அப்போ இந்த MRI scan வந்து மருத்துவர்களுக்கு வந்து எப்படி வந்து ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்குதோ அதே வந்து ஒரு பெரிய தலைவலியாக இருக்குதுங்க நோயாளிகள் பொறுத்தளவுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா MRI ஸ்கேன்னா அது முக்கியமான இந்த வயசானவங்க, இந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குண்டாக இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ அந்த MRI மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஸ்கேன் சொல்லுங்கள் டாக்டர் அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த MRIக்கு எல்லாரும் பயப்படுறாங்க? கதிர்வீச்சு பயமா இல்லை வேறு ஏதாவது பயமா? அதை பற்றி விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது MRI scan அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட் வந்து நம்ம உடம்பில் இருக்கிற கொழுப்பு மற்றும் கொழுப்பு இல்லாத பகுதிகள். நம்ம உடம்புல வந்து கொழுப்பு சேர்ந்ததான் நம்ம கொழுப்பு. நம்ம உடம்புல ஒல்லியாக இருக்கிறனால எனக்கு கொழுப்பு இல்லைன்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்குமே கொழுப்புங்கிறது ஒரு ஃபேட்டுங்கிறது நம்ம பாடியில் இருக்குங்க. ஸோ அந்த ஃபேட்டு அது இல்லாத பகுதி. இந்த ஃபேட் அப்படிங்கிறது T1 சொல்கிறோம், ஃபேட் இல்லாத பகுதியை வந்து T2ன்னு சொல்கிறோங்க. இதனோட கிளாரிட்டியை மேக்னெட் வந்து நம்ம உடம்புல வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி அதனோட இமேஜை வந்து கன்வெர்ட் பண்ணி, இது ஒரு மகத்தான கண்டுபிடிப்புங்க. ஒரு என்ன சொல்கிறது, மருத்துவத்துறையில் டயக்னோஸ்டிக் டூலில் இன்னைக்கு MRI அப்படிங்கிறது ஒரு மைல்கல். எப்படி ஒரு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு ரோபோட்டிக் அப்படிங்கிறது ஒரு மைல்கல்லோ, அது மாதிரி MRI அப்படிங்கிறது முழங்கால் வலியாக இருக்கட்டும், உடம்பு வலியாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருக்கட்டுங்க, MRI இருக்கிறதுனால நம்ம நிறையா வியாதிகளை பழைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வியாதி கண்டுபிடிக்க முடியாமல் ஏன்னு இப்படி ஆச்சுன்னே தெரியாதுங்க. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனையை MRI scan மூலமாக இப்போ கண்டறிஞ்சு முழுசுமாக அதை நம்ம தீர்க்க முடியுதுங்க. ஸோ அப்போ அந்த MRI ஸ்கேனோட ஏன் பயப்படுறாங்க, இந்த இவ்வளோ முக்கியமான MRI scan ஏன் நோயாளிகள் பயப்படுறாங்கன்னா முக்கியமாக ரெண்டு காரணம்ங்க. ஒன்று, ஒரு குகை மாதிரி இருக்குங்க. இந்த குகைக்குள்ளே போய் நீங்கள் அரை மணி நேரம் படுத்துக்கணுங்க. எப்படிங்க தனியாக படுத்துருக்க முடியும்? ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க. ஆனால் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இதை தீர்க்கறதுக்கு நிறைய பேர் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்குவாங்கன்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா இதை எப்படியாவது நம்மளுக்கு அந்த நோயை கண்டறிஞ்சு இந்த ரொம்ப நாளாக அந்த பிரச்சனை இருக்குதுப்பா, இதில் வந்து போயிட்டு எப்படியாவது இதை கண்டறிஞ்சு இதை வந்து நம்ம முழுசுமாக இருந்து தீர்த்துடணும், இன்னையோட இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினச்சி பல்ல கடிச்சிட்டு ஓட்டுவாங்கன்னு வச்சுங்களேன். சில பேர்னால அப்படி முடியாதுங்க. என்ன ஆனாலும் பரவாயில்லப்பா, எனக்கு விட்டா போதும்பா, எனக்கு அந்த வியாதியும் கூட இருந்துட்டு போட்டும் அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு கூட MRI ஸ்கேனில் அந்த அரை மணி நேரம் உள்ளே படுத்துக்கிறது கஷ்டம் வந்து அவ்வளோ கஷ்டம் இருக்குதுங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு தீர்வு இருக்குதுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் MRIங்க. இப்போ குகைக்குள்ளே படுத்தா தானே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். சுற்றிலும் நாலா பக்கம் காத்தோட்டமாக இருந்துன்னு வச்சுங்களேன். மேலேருந்து மட்டும் ஸ்கேன் பண்ணுது, நாலு பக்கம் காத்தோட்டத்துக்கு நல்லா வசதி இருக்குது, பக்கத்தில் ஒரு ஆள் உட்காந்துக்கிறாங்க, பிரச்சனையே இல்லைங்களேப்பா. அரை மணி நேரம் என்னங்க, ஒரு மணி நேரம் கூட நம்ம படுத்து ஸ்கேன் பண்ணி பார்க்கலாமுங்க. இதுதாங்க Open MRI.